6 மாசத்துக்கு ஒருக்கா பேதிக் சாப்பிடணும். மாசத்துக்கு ஒரு முறை ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம விரதம் இருக்கணும். வாரத்துக்கு ஒரு முறை இனிமா கொடுக்கணும். 6 மாசத்துக்கு ஒருக்கா மண் குளியல் குளிக்கணும். 6 மாசத்துக்கு ஒருக்கா வாழை இலை குடிக்கணும். அடிக்கடி ஆவி பிடிக்கணும். விரதம் இருக்கணும். மௌனம் இருக்கணும். ஒரு நாள் ஃபுல்லா பேசாம இருக்கணும். நமக்கு நல்லது, கூட இருக்கிறவங்களுக்கும் நல்லது. வாழை இலை குளியல், மண் குளியல், மௌனம், கண்ணு கழுவுறது, காது கழுவுறது, மூக்கு கழுவுறது, பெண்கள் பிறப்புறுப்பு கழுவுற நீர்த்தாரான்னு மொத்தமா 10 முறை தான் இருக்கு. ரொம்பலாம் இல்லை. நமது உடம்பில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு மொத்தமா 10 மெத்தடுங்க. இது தாங்க இயற்கை வைத்தியம்னு சொல்லி கேரளா நடத்துறாங்க. வருஷம் ஃபுல்லா குப்பையை தூக்கி உள்ள போட்டுட்டு வருஷத்துக்கு ஒருக்கா கேரளா போயிட்டு, போன வாரம் கேரளா போயிட்டு வந்தேன். ஆயுர்வேதம் எவ்வளோ செலவாச்சு? ஒரு 60,000 ஆச்சு. என்ன சொன்னாங்க? சாப்பிட வேண்டாம்னு சொல்லி சோறே கொடுக்கல. அதுக்கு வீட்லயே சாப்பிடாம இருக்க வேண்டியதுதானே. கேரளாவில் போய் 60,000 கொடுத்துட்டு சாப்பிடாம அவங்க ஒரு ஜூஸ் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அங்கே போனேன், நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. ஜூஸ் மட்டும்தான் கொடுத்தாங்க. சிந்திச்சு பாருங்க, அங்கே என்ன பண்ண போறாங்க? ரெஸ்ட் எடுப்பாங்க, இனிமா கொடுக்க சொல்லுவாங்க, யோகா சொல்லி தருவாங்க, ஜூஸ் கொடுப்பாங்க. அதை வீட்லயே பண்ணிட்டு 50,000 மிச்சம் தானே. பல பேர் அப்படிதாங்க, வருஷம் ஃபுல்லா உடம்பு கெடுக்கிறது, வருஷத்துக்கு ஒருக்க எஃப்சி பண்ண போயிட்டு வந்துடுறது. உடம்பு கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு அன்னன்னைக்கு ஏதாவது பண்ணணுங்க. டெய்லி பண்ண வேண்டாங்க. 6 மாதத்துக்கு ஒரு முறை பேதி சாப்பிட்டா போதும். 6 மாசத்துக்கு ஒருக்கா மண் குளியல், 6 மாசத்துக்கு ஒருக்கா வாழை இலை குளியல், வாரம் ஒரு முறை இனிமா, மாசத்துக்கு 2 தடவை மூக்கழுவுறது, டெய்லி காதை கொஞ்சம் கிளீன் பண்றது, கண் அப்பப்போ கழுவுறது, எண்ணெய் ஊற்றி வாய் கொப்பளிக்கிறது, இவ்வளவுதாங்க பாருங்க. 10 தாங்க. இந்த 10 விஷயத்தை யார் செய்யறீங்களோ உடம்பு சுத்தமாக இருக்கும், அப்ப ஹாப்பியாக இருப்பீர்கள். அடுத்தது முதல்ல என்ன பார்த்தோம்? உடம்பே கழிவுகளை வெளியேற்றும் பொழுது சப்போர்ட் செய்யணும். ரெண்டாவது என்ன பார்த்தோம்? நாமளா உடம்புல இருக்கிற கழிவு வெளியேற்றணும். இது வந்து வாலண்டரி எலிமினேஷன். முதல்ல சொன்னது ஆட்டோமேட்டிக், அது வந்து உடம்பே செய்கிறது, இது நாம செய்கிறது. மூணாவது சொல்லட்டுங்களா? இனிமேல் குப்பையே உள்ள போகாம வாழணும். புரிஞ்சுக்கங்க. ஞானிகள் இனிமெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஞானிகள் யோகாலாம் செய்ய மாட்டாங்க. பெரிய ஞானிகள் அவங்க விரதமெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? அவங்க 24 மணி நேரத்துல உடம்புக்குள்ள குப்பையே போகாம வாழ்ந்துருவாங்க. அப்புறம் கழுவி நிற்கும்.
உடனே அப்ப நான் இது வரைக்கும் ஞானியா தான் இருந்திருக்கேன்னு நினைச்சுக்காதீங்க. இதெல்லாம் செய்யாம உடனே ஞானி சொல்லிடாதீங்க. அப்ப நான் யோகாவே செய்யறது இல்லை ஞானி அப்படி சொல்ல வரல. ஆரம்பத்துல இதெல்லாம் செய்யணுங்க, போக போக குறைச்சிக்கிட்டே வரணும். ஒரு நாள் செய்யவே கூடாது, அதுதான் ஞானங்கிறங்க. 6 மாசத்துக்கு ஒருக்கா பேதி சாப்பிட்றீங்க, இது வந்து பேசிக் கிளாஸ் LKG. கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் நல்லா உடம்பெல்லாம் சுத்தமானதுக்கு அப்புறம் 6 வருஷத்துக்கு ஒரு முறை கொடுத்தா போதும். ஆரம்பத்தில் டெய்லி யோகா செய்யணும். கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் உடம்பு ஆரோக்கியமான உடனே வீக்லி ஒன்ஸ் பண்ணால் போதும், அப்புறம் மந்த்லி ஒன்ஸ் பண்ணால் போதும். கழிவே உள்ள போகாம வாழணும். கழிவு உள்ள போகாம வாழ என்ன தெரிஞ்சுக்கணும்? உணவை எப்படி ஒழுங்கா ஜீரணம் பண்றது, காத்தை எப்படி ஜீரணம் பண்றது, குடிக்கிற தண்ணி எப்படி ஜீரணம் பண்றது, எப்படி தூங்குறது, எப்படி உழைக்கிறது, மனசை எப்படி வச்சுக்கிறது. சாப்பாடு, தண்ணி, தூக்கம், மூச்சு காத்து, உழைப்பு, மனம், இந்த 6 விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா இனி உடம்புக்குள் கழிவே போகாது. குடிக்கிற தண்ணிங்க, தண்ணி சுத்தமான தண்ணியா இருந்தா இது உள்ள போய் ஏன் கழிவா மாறுது? குடிக்கிற தண்ணி சுத்தமா இருக்குது, உள்ள போகுது, கழிவா தங்காதா இல்லையா? இது குப்பையாரோ தங்குமா இல்லையா? இப்ப can water வாங்கி குடிக்கிறோம் இல்லையா, மினரல் வாட்டர் டிவியில விளம்பரம் பண்றாங்க இல்லையா, எல்லா இடத்துலையும் வாங்கி குடிக்கிறோம் இல்லையா, அது எவ்வளவு மோசம் தெரியுமா? புரிஞ்சுக்குங்க. குடிக்கிற தண்ணி குப்பையா இருக்குது. யாருக்காவது குடிக்கிற தண்ணி குப்பையா இருக்கிறது தெரியலன்னா ஒன்று சொல்றேன், கடையில போய் மினரல் வாட்டர் வாங்கிட்டு வாங்க, அதை வீட்டில் வைங்க, ஒரு செல்ஃப்ல வச்சிருங்க, 10 வருஷம் வைங்க, ஒரு புழு ஒரு பூச்சி வராது. ஏன்னா புரிஞ்சுக்குங்க, ஒரு புழு பூச்சி வாடுற கூட அதுல ஒண்ணுமே இல்லை. சாதாரண குழா தண்ணியை ஒரு பாட்டில பிடிச்சி உங்க செல்ஃப்ல வைங்க, 4 நாள் 5 நாள் ஏன் 10 நாளுக்கு அப்புறம் ஒரு புழு வரும். அப்ப என்ன தெரியுமா அர்த்தம்? ஆர்கானிக் தண்ணின்னு அர்த்தம். உடனே சில பேருக்கு சந்தேகம் வரும், சார் கங்கா தண்ணி வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறேன் சார், அது புழு பூச்சியே வரதில்லை, அப்ப அது கெட்டதான்னு கேள்வி வருமா இல்லையா? சயின்ஸ் சொல்றேன் கேளுங்க. பிஹெச் வேல்யூ 3 முதல் 7 வரை தண்ணி இருந்தா அதில் புழு பூச்சி வரும். 3க்கு கீழே போனாலும் வராது, 8க்கு மேலே போனாலும் வராது. கங்கா தண்ணி பிஹெச் வேல்யூ 8, 9, அது நல்ல தண்ணி, அதுல புழு வரவே வராது. இந்த கடையில் வாங்குறோம் இல்லைங்களா பாட்டில் வாட்டரு, அதோட பிஹெச் வேல்யூ 2, 3 தான். அவன் 7 எழுதியிருப்பான், பொய் அது. 7 தண்ணி பிஹெச் சயின்ஸ் சொல்றேங்க, 7 பிஹெச் வேல்யூ உள்ள தண்ணியில புழு வருங்க. ஆனா மினரல் வாட்டர்ல 7ன்னு போட்டிருக்காங்க, புழு வர்றதே இல்லை. ஏன்னு கேளுங்க, புரிஞ்சுக்குங்க. அதோட பிஹெச் வேல்யூ 2.
தமிழில் சொல்லட்டுங்களா? தமிழில் சொல்கிறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். ஆசிட். இங்கிலீஷில் சொல்கிறேன், அமிலம். அப்பதான் பழக்கத்துக்கு புரியுதுங்க. தமிழில் சொல்ல வேண்டியது தமிழில் சொல்ல வேண்டியது இருக்கு, இங்கிலீஷ் சொல்ல வேண்டியது இருக்கு. தமிழில் அதுக்கு பேர் ஆசிடு, இங்கிலீஷில் அமிலம். அமில தண்ணி குடிச்சா உடம்பு குப்பையாக இருக்கும். புரிஞ்சுக்கங்க. நம்ம குடிக்கிற தண்ணி இப்பெல்லாம் ஓப்பனாக சொல்கிறேங்க, இப்போ ரீசெண்டாக எல்லா நோய்க்கும் காரணமே தண்ணி தாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு விஷயம் தெரியுமா? தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தமிழ்நாடு வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, அதை பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த ஒரு கம்பெனிக்கு விற்று விட்டார்கள். இனிமேல் நாம குடிக்கிற ஒவ்வொரு சொட்டு தண்ணியும் பிரெஞ்சுக்காரன் வந்து கொடுக்கணுமாமா. இது மிகப்பெரிய கொடுமைங்க, இது யாருக்குமே தெரியலங்க. வித்துட்டாங்க. அப்ப ஏன் தெரியுமா அந்த போரிங் போறதெல்லாம் தடுக்கிறாங்க? தண்ணி எல்லாம் ஏன் வந்து இது பண்றாங்கன்னா, அவன் இனிமேல் அவன் கொடுக்குற தண்ணி மட்டும் தான் குடிக்கணும், அது ஆசிட் தண்ணி மட்டும் தான் கொடுப்பான். எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன்னா, தயவு செய்து தண்ணியை பத்தி ஆராய்ச்சி பண்ணிருங்க இப்பவே. அப்பதான் இனிமேல் உயிரோடவே இருக்க முடியும். குடிக்கிற தண்ணி நல்ல தண்ணியா இருக்கணுங்க. அதுக்கு என்ன செய்யணும்? குழா தண்ணி, ஆற்று தண்ணி, போர் தண்ணி இதெல்லாம் எடுத்துட்டு வந்து மண்பானையில ஊத்தி வச்சு தேத்தான்கொட்டையை உரசி அதுக்குள்ள இந்த மீன் தொட்டியில வர பப்பிள் மிஷின் இருக்கு இல்லைங்களா? ஒரு கேள்வி, மீன் தொட்டிக்குள்ள ஏன் வந்து ஒரு மொட்டு மொட்டா வர மாதிரி மிஷின் வச்சிருக்கிறோம்? எல்லார் வீட்லயும் மீன் தொட்டி வச்சிருப்போம், ஏர் பம்ப் வாங்கி வைப்போம். ஏன் தெரியுமா? ஒரே தண்ணியில் மீன் ரொம்ப நேரம் இருந்தா மீனுக்கு தேவையான சத்து கிடைக்காம செத்துரும். ஒரு தண்ணி மீன் தொட்டியில் ஊத்திட்டீங்க, மீனை போட்டு மீன் என்ன பண்ணுது? தண்ணிக்கு சத்தெல்லாம் சாப்பிடுது, ஆக்சிஜன் சாப்பிடுது, மினரல்ஸ் எல்லாம் சாப்பிடுது, உயிரோட இருக்குது. அப்புறம் தண்ணி கெட்டு போச்சு, ஆக்சிஜன் இல்லை, மினரல் இல்லை, செத்து போயிருமா? அப்ப ஏர் பம்ப் வாங்கி போட்டா என்ன ஆகும்னா புரிஞ்சுக்கங்க, காற்றை தண்ணீருக்குள் விட்டால் காற்றில் உள்ள நல்ல பொருள் தண்ணீரில் கலக்கும், தண்ணீர் உள்ள கெட்ட பொருள் காற்றில் வெளியே போகும். இது ஒரு தத்துவங்க. அப்ப அந்த தத்துவத்தை பயன்படுத்தி அந்த தண்ணி சரி பண்ணி தண்ணி மாத்தாம வீட்டுல வச்சிருக்கோமா இல்லையா? உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன். மண்பானை வாங்குங்க, அதை மீன் தொட்டியா நினைங்க. ஒரு 200 ரூபா கொடுத்து ஏர் பம்ப் வாங்கி உள்ள போட்டுருங்க, அது பாட்டு ஓடி கிடக்கட்டும். 24 மணி நேரம் ஏர் பம்ப் ஓடுற அந்த தண்ணி எடுத்து குடிச்சு பாருங்க. ஒரு டம்ளர் குடிச்சா 100 டம்ளர் குடிச்ச மாதிரி இருக்கும், அவ்வளவு ஆக்சிஜன் இருக்கும். நான் சின்ன வயசா இருக்கும் பொழுது ஸ்கூல்ல படிக்கும் பொழுது மெட்ரோ வாட்டர் கீழ்ப்பாக்கத்துக்கு நான் போயிருக்கேன். ஸ்கூல்ல கூட்டிட்டு போனாங்க. அப்போ அங்கே ஏர் பம்ப் வச்சு தான் தண்ணி சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. சாண்ட் ஃபில்டர் வச்சு சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நான் இப்போ உள்ள போகல, இப்போ என்ன நிலைமையில் இருக்குன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இப்போ சாண்ட் ஃபில்டர்லாம் வச்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேங்க.
உலகத்திலேயே தண்ணியை சுத்தம் பண்றது சாண்ட் ஃபில்டருங்க. பெரிய பெரிய கல்லை அடுக்கி வைக்கணும், அதுக்கு மேலே சின்ன கல், அதுக்கு மேலே சின்ன கல், அதுக்கு மேலே சின்ன கல், அதுக்கு மேலே மணல் போட்டு தண்ணியை மேலே ஊத்துனீங்கன்னா கீழே வர தண்ணி பிராண தண்ணி, குடிச்சு பாருங்க, எல்லா நோயும் குணமாகும். அப்போ தண்ணியை ஒழுங்கு செய்யணும். அடுத்தது காத்தை ஒழுங்கு செய்யணுங்க. நம்ம என்ன பண்றோம், 6 மணி ஆனா போதும் கொசு வரும்னு பயந்து எல்லா ஜன்னல் கதவையும் அடைச்சி வச்சுட்டு கப்புன்னு கப்படிச்சு படுச்சுக்கிறோம். ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு நிமிடத்தில் 8 லிட்டர் காத்து உள்ள போய் வெளியே வருது. உள்ள போகும்போது நல்ல காத்து, வெளியே வரும்போது கெட்ட காத்து. அடைச்ச ரூம்ல படுத்தா என்ன ஆகும்? ஒரே காத்து திரும்ப திரும்ப சுவாசிக்கும் பொழுது உடம்புல குப்பைகள் தங்குமா? அடைத்த ரூமில் படுக்கக்கூடாது. அப்போ குப்பையா இருக்கும். காலையில ஹாப்பி இல்லாம இருக்கும், அப்படியே டென்ஷனா இருக்கும், எதுவுமே செய்ய பிடிக்காது. காரணம், அடைத்த அறையில் படுத்தவர்கள். அங்க அடைச்ச அறையில படுத்தா உடம்புக்கு நோய் வரும்னு புரிஞ்சுதா இல்லைங்களா? அடைச்ச அறையில படுத்தாவே நோய் வரும்னு சொல்றனே, அதுக்குள்ள கொசுவத்தி பத்த வச்சு தூங்குறது. கொசுவத்திலிருந்து வர வாசம் கொசுக்கு விஷம் தானே. கொசுக்கு விஷம்னா நமக்கு என்ன வாயாசமா? இதுல வேற குட் நைட்டு ஆல் அவுட்டு. அவன் தெளிவா பேர் வச்சிருக்காங்க, அவன் தெளிவா தான் வச்சிருக்கான், ஆல் அவுட்டு அப்படின்னு சொல்றான். நமக்கு தான் புரியல. ஆல் அவுட்டு பயன்படுத்தக்கூடாது, கொசுவத்தி பயன்படுத்தக்கூடாது, அடைச்ச ரூம்ல படுக்கக்கூடாது. சில பேர் பெட்ஷீட்டு தலையோடு போத்தி படுத்திருப்பாங்க. இது அதை விட கொடுமை, உள்ளுக்குள்ளேயே காற்று சுத்திட்டு இருக்கும். யோசிச்சு பாருங்க, பெட்ஷீட்டு தலையோட போத்தி படுத்துட்டு இருக்கும் பொழுது உள்ளுக்குள்ள ஒருவேளை சில சம்பவங்கள் நடந்தா அந்த காற்று உள்ள சுத்திட்டே இருக்குமா இல்லையா? என்ன கொடுமை சரவணன். காத்தை ஒழுங்கு பண்ணணும். அப்புறம் தூக்கம் ஒன்று சொல்லட்டுங்களா? நம்மளை மறந்து தூங்கினாவே ஹாப்பியா இருப்பேங்க. என்ன கேட்டா இப்பெல்லாம் யாருமே தூங்குறதே இல்லைங்க. நீங்க சொல்லுவீங்க, ஏங்க நான் டெய்லி தூங்குறேன்னு சொல்றீங்களா இல்லையா? நான் நிரூபிக்கிறேன், நீங்கள் தூங்குறதே இல்லை. புரிஞ்சுக்கங்க, குழந்தைகள் தான் தூங்குது, ஞானிகள் தான் தூங்குறாங்க. நம்மளாம் தூங்குறதே இல்லைங்க. நிரூபிக்கிட்டா நாளைக்கு காலையில உங்க குழந்தை தூங்கி எந்திரிக்குதல்ல, அதை வேடிக்கை பாருங்க. தூங்கி எந்திரிச்சோன்னே மப்பு பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கும். அது சாதாரண நிலைக்கு வரைக்கும் அரை மணி நேரம் ஆகுதா இல்லையா? நம்ம அப்படி இல்லை, எந்திரிச்சோடனே பிக்கப் தான். எந்திரிச்சோடனே இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு மண்டே, 8 மணிக்கு வேலைக்கு போகணும், ஐயோ பாத்திரம் கழுவணும். சிந்தியுங்கள். ஒரு நாள் நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, இங்கே மலை மேலே ஏறி போறீங்க, ட்ரெக்கிங் போயிட்டு வந்து 4 மணிக்கு ஒரு ரூம்ல படுக்க சொல்றாங்க. மலை மேலே ஏறிட்டு வந்து படுத்து தன்னை மறந்து தூங்கிட்டீங்க. ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சு எப்படி தெரியுமா இருக்கும்? ரூம்ல யாருமே இல்லை, எப்படி தெரியுமா இருக்கும்?
நம்ம யாரு? நாம அதுக்கு இந்த ரூம்ல வந்து படுத்திருக்கோம். இது சாயந்தரமா காலையிலையான்னு தோணுச்சா இல்லையா? யோசிங்க. அந்த மாதிரி சம்பவம் கடைசி எப்ப நடந்துச்சு யோசிச்சு பாருங்க. ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதுக்கு முன்னால ஒரு வேளை நடந்திருக்கும். இப்ப யோசிங்க, நாம குழந்தை மாதிரி தூங்கி எத்தனை வருஷம் ஆச்சு புரிஞ்சுங்களா? ஆனா குழந்தைகளும் ஞானிகளும் டெய்லியுமே எந்திரிக்கும் போது அப்படிதாங்க எந்திரிக்கிறாங்க. அவங்க தாங்க தூங்குறாங்க. நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா? யார் தன்னை மறந்து தூங்குகிறீர்களோ ஹாப்பியா தாங்க இருப்பீங்க. நாங்க நைட்டு பகலாக கார் ஓட்டுறோங்க, இன்னைக்கு நேற்று இல்லைங்க. நான் செல்ஃப் டிரைவிங் தான், நைட்டு ஃபுல்லாக கார் ஓட்டுவேன், பகலெல்லாம் பேசிட்டு இருப்பேன், மறுபடியும் நைட்டு ஃபுல்லாக கார் ஓட்டுவேன். எப்படின்னா கார் ஓட்டிகிட்டே இருப்பேன், எப்போ தூக்கம் வருதோ கார் ஓரமாக நிறுத்துவேன். என்னை மறந்து தூங்குவேங்க. நான் டீப் ஸ்லீப் போயிடுவேன்.
ஓரமா இருக்கு, எடுத்துட்டு போறவங்க தொட்டா ரெண்டு.
தன்னை மறந்து 1 மணி நேரம் தூங்கினா போதுங்கிறங்க. உடனே சில பேர் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூங்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். யார் சொன்னார்கள்? நான் சொல்றேன். ஒருத்தர் 8 மணி நேரம் சம்பாதிக்கிறாரு, மாசம் 5000 ரூபாய் கூலி. ஒருத்தர் ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் சம்பாதிக்கிறாரு, 1 கோடி ரூபாய். உங்களுக்கு எது வேணும்? புரிஞ்சுங்களா? அப்ப ரொம்ப நேரம் சம்பாரிச்சா அதிகமா கிடைக்குமா? புரிஞ்சுங்களா என்ன சொல்றேன்னு? அப்போ ரொம்ப நேரம் தூங்குறது முக்கியம் இல்லை, தன்னை மறந்து தூங்கணுமா? என்ன கேட்டா ஓப்பனா சொல்றேங்க, யாருமே தூங்குறதே இல்லைங்க. ஓப்பனா சொல்றேங்க, யாருமே தூங்குறது இல்லைங்க. அதுதாங்க ஹாப்பியா இல்லை உண்மையிலேங்க. தன்னை மறந்து தூங்கினா தூக்கம் வந்து தூங்கிட்டோம்னா ஹாப்பியா இருக்குங்க. அதுக்கு ஒரு ஐடியா சொல்றேன், இனிமேல் யாரும் படுத்து தூங்காதீங்க. படுத்து தூங்கினா ஹாப்பியா இருக்காது, உட்கார்ந்து தூங்குங்க. பாருங்க, இனிமேல் நைட்டு உட்காந்துக்குங்க, படுக்காதீங்க. உட்காந்துட்டு கண்ணை மூடிக்குங்க. அதுக்காக செல்போன்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. உட்காந்து கண்ணை மூடிக்கணும், டிவியெல்லாம் பார்க்கக்கூடாது, உட்காந்துக்கிட்டே தூங்குங்க. சரிங்களா? உட்காந்துக்கிட்டே இருங்க. திடீர்னு என்ன தெரியுமா, உங்களை மீறி உடம்பு ஒரு ஜெர்க்காகும் மாதிரி அப்படி ஆகும். இது ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. இன்னைக்கே 2-3 பார்த்து இப்போ பார்த்த கண்ணு முன்னாடி நான் பார்க்க பார்க்க பேச பேச அப்படி ஆச்சு. இதே தான் இன்னைக்கு பண்ணீங்கன்னா இதை தான் வீட்டில் போய் பண்ண சொல்கிறேங்க. உட்காந்துட்டே இருங்க, உடம்பு ஜெர்க்காகும். இப்படி 5 முறை ஜெர்க்காயிட்டு அப்புறம் படுங்க, டீப் ஸ்லீப் போகலாம். ஏன் தெரியும் உடம்பு ஜெர்க்காகுது? உடம்பும் மனதும் பிரியும் பொழுதுதான் உடம்பு ஜெர்க்காகும். நம்மளை மறந்தாதான். படுத்தா 5 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் உடலும் மனமும் பிரியும். உட்கார்ந்தா அரை மணி நேரத்துல பிரியும். எனவேதான் எல்லா ஆசிரமங்களிலும் உட்கார்ந்து தியானம் பண்ண சொல்றாங்க, படுத்து தியானம் பண்ண சொல்றது இல்ல. உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ண சொல்றாங்க, படுத்துட்டு பிரார்த்தனை பண்ண சொல்றது இல்ல. நீங்க வேணா பாருங்க, பஸ்ல போகும்போது பாருங்க தூக்கம் வரும்.
ட்ரெயினில் போகும்போது தூக்கம் வரும், ஆஃபீஸில் போய் உட்கார்ந்தா தூக்கம் வரும், ஸ்கூலில் போய் உட்கார்ந்தா டீச்சர் வந்தால் பார்த்தாலும் தூக்கம் வந்துடும், காலேஜுக்கு போனால் தூக்கம் வருது, வீட்டுக்கு வந்து படுத்தா மட்டும் தூக்கம் வருது. சிந்தியுங்கள். இனிமேல் ஒன்று பண்ணுங்க, ஆஃபீஸாக நினச்சிட்டு வீட்டில் உட்காருங்க, ஸ்டூடெண்ட்டாக நினச்சிக்கிட்டு எதிரில் டீச்சர் பார்த்து வந்த மாதிரி ஒரு கற்பனை தூங்கிடுவீங்க. இனிமேல் உட்காந்துட்டே தூங்குங்க. உண்மையிலேங்க நீங்கள் நைட்டு ஃபுல்லாக உட்காந்துருங்க, 4 மணிக்கு படுத்து தூங்குங்க, கொஞ்ச நேரம் தூங்கினா நல்லா தூங்கலாங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், முதுகை நேராக வைத்து ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் உட்காடுறீங்களோ உடம்புக்கு ஹாப்பியாக இருக்கும். ஹெவி டோஸ் தூக்க மாத்திரை ஒன்று இருக்கு. ஹெவி டோஸ் தூக்க மாத்திரை சொல்லட்டுங்களா? ஹெவி டோஸ் தூக்க மாத்திரை யாருக்கெல்லாம் தூக்கம் வரலையோ சொல்லுங்க, ஹெவி டோஸ் தூக்க மாத்திரை இருக்கு. என்னோட வீடியோ யூடியூப்ல போட்டு பக்கத்தில் வைங்க. பல பேர் உண்மையிலேங்க, பல பேர் அதை பார்த்து தூங்கிடுறாங்க. அட்லீஸ்ட் அதுக்காவது நான் பிரயோஜனமா இருக்கேன்னு சந்தோஷமா இருக்கு. தூக்கம் முக்கியங்க. அப்புறம் உழைப்பு. இங்க பாருங்க, உடம்புக்கு அதிக வேலை கொடுத்தா நோய் வருங்க. உடம்புக்கு அதிக வேலை கொடுங்களேன், ஹாப்பியாவே இருக்காது. உடம்புக்கு வேலையே கொடுக்காம உட்காந்து பாருங்க, ஹாப்பியா இருக்காது. அப்ப அளவா கொடுக்கணும். ஒரு ஐடியா சொல்றேங்க, யாரெல்லாம் உடம்புக்கு நிறைய வேலை செய்யறீங்களோ ஹாப்பி வேணுமா சொல்லிட்டா ரெஸ்ட் எடுத்தா ஹாப்பி. யாரெல்லாம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டு டயர்டாகி டீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி சாப்பிட்டு சாப்பிட்டு டயர்டாகி ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டு அவங்களுக்கு வேலை செஞ்சால் சரியாகும். வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, சரியாகும். புரிஞ்சுங்களா? அப்போ உடல் உழைப்பு அதிகமான வியாதி, கம்மியான வியாதி, அளவாக இருக்க வேண்டும். உடல் உழைப்பை ஒழுங்கு செய்ய வேண்டும். இவர் என்ன சொல்றாரு? அளவு தெரிஞ்சுக்க முடியலங்கிறாரு. இதுக்கு அளவெல்லாம் வேண்டாங்க. நீங்க அதை வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க, டயர்டாகும், ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்து போதும்னு தோணும், அப்ப வேலை செய்யுங்க. இந்தியாவில் மட்டும்தாங்க சிஸ்டம் இல்லை, ஜெர்மனுக்கு போவோம். ஜெர்மனுக்கு நீங்க வேணா போய் பாருங்க, யாராவது கேட்டு பாருங்க. ஜெர்மன்ல யாராக இருந்தாலும் எவ்வளவு பெரிய கம்பெனியில வேலை செஞ்சாலும் எப்போ ஓய்வு வேணுமோ உட்காந்துக்கலாம். மேனேஜரோ ஓனரோ வந்து கேட்க மாட்டாங்க. அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன், மேனேஜர் வராரு, ஓனர் வராரு, உடனே பயந்து போய் வேலை செய்யற நடிக்க மாட்டாங்க. அப்படி உட்காந்துட்டே இருப்பார். அவர் வருவார், ஹாய் ஹலோ ஹாய், ரெஸ்ட் எடுக்கிறோம், ஓகே, அப்படி போயிடுவாருங்க. ஃபாரின்ல எல்லாம் வேலை செய்யும் போது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்றாங்க. ரெஸ்ட் எடுத்து அதிக வேலை செய்யறாங்களாமா. ஃபாரின்ல எல்லாம் வேலை செய்யற இடத்துல படுக்கை இருக்கும், பெட்ரூம் இருக்கும், தேவைப்பட்ட படுத்துட்டு கொஞ்சம் வேலை செய்யலாமாங்க, ஓய்வு எடுக்கலாங்க. இங்க தாங்க அது கிடையாது.
ஒரு புரியுற மாதிரி சொல்றேன். ஒருத்தர் மேசன் இன்ஜினியர் கூப்பிடுறாரு, வேலை கொடுக்குறாரு. நான் இன்ஜினியர் இருந்திருக்கேன் அதான் சொல்றேங்க. ஒரு மேசன் வருவாருங்க. கரெக்டாக 10 மணின்னா 10:10க்கு தான் வருவார். அந்த சட்டெல்லாம் கழட்டி லுங்கி எல்லாம் மாட்டி அவர் முதல் முதல்ல நான் டைம் பார்த்துட்டே இருப்பேன். முதல் முதல்ல கலவை அடிக்கிறதுக்கு 10:45 ஆயிரும். 11:30 மணிக்கு டீ சாப்பிட உட்காந்துக்குவார். அப்புறம் எழுப்பணும். அப்புறம் 1:30 மணிக்கு சாப்பிட உட்காந்துக்குவார். அப்புறம் மறுபடியும் எழுப்பணும். 5 மணி ஆகுறதுன்னா 4 மணிக்கு கலவை போதுமா நிறுத்துமா அப்படின்றவாரு. கலவை அதிகமான டைம் ஆயிருமாமா. 5 மணிக்கு சட்டை போட்டு நின்று இருப்பாரு. யாரு வேலைக்கு வரும் பொழுது இவர்கிட்ட 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை வாங்குங்க, டயர்டா இருக்கும் பாரு. புரியுக்கா சொல்றேங்க. இதே அந்த மேசன் சொந்தமா வீடு கட்டுறார். காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு 6:30 மணிக்கு வேலை ஆரம்பிப்பாருங்க. 8 மணி வரைக்கும் வேலை செய்வாருங்க. டீ சாப்பிடுவாருங்க, மறுபடியும் வேலை செய்வாருங்க. 11 மணிக்கு டிஃபன் சாப்பிட்டு தூங்கிடுவாருங்க. வயிறு தூங்கிட்டு 4 மணிக்கு எந்திரிச்சு மறுபடியும் வேலை செஞ்சு டீ சாப்பிட்டுட்டு 11 மணி வரைக்கும் வேலை செய்வார். சாதாரணமாக மற்றவங்க கிட்ட வந்து ஒரு நாள் வேலை செய்கிறத விட 8 மடங்கு வேலை செய்கிறார். டயர்டாவதில்லை. அதான் விஷயம். பிடிச்சு வேலை செஞ்சா டயர்டாகாது, பிடிக்காம வேலை செஞ்சா டயர்டாகும். பிடிக்காத வேலையை 1 லட்சம் ரூபாய்க்கு செய்வதை ரிசைன் பண்ணிவிட்டு பிடிச்ச வேலை வாங்க, உங்க வாழ்க்கை முன்னேறும். ஸோ புரிஞ்சுக்கங்க, உழைப்பு வந்து நம்ம கட்டுப்பாட்டில இருந்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து உழைச்சா உழைக்கலாம். இப்போ நான் சொல்றேன் பார்த்தீங்களா, கார் எடுத்துட்டு போவேங்க, நான் ஓட்டிகிட்டே இருப்பேன். எனக்கா தோணும் போது நிறுத்துவேன், மறுபடியும் ஓட்டுவேன். அப்போ டயர்ட் ஆகுறது இல்லைங்க, உழைப்பு கரெக்டாக இருக்கு.
இல்லை,
ஸோ புரிஞ்சுக்குங்க, உழைப்பை ஒழுங்கு பண்ணணும்.
நாங்கள் வேலை கண்ணமங்கலம்
அப்புறம் மனசுங்க, இங்க பாருங்க, ரொம்ப சிம்பிள். பிடிச்ச விஷயத்தை செஞ்சீங்கன்னா மனசு ஹாப்பியா இருக்கும்.
நான் யார்ட்டையும் சொல்லாது.
பிடிக்காத விஷயம் செஞ்சீங்கன்னா மனசு கஷ்டப்படுங்க. அப்ப என்ன செய்யணும்?
வந்துடுவாங்க 6 மணிக்கு. அந்த அசோக் அந்த அம்மா
பிடிச்ச விஷயத்தை அதிகரிக்கணும். ஏங்க நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா, தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க குறிப்பா யாருமே தனக்காக வாழ்றதே இல்லைங்க.
வேலூர் பஸ்
மற்றவங்களுக்கு மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நல்லாவே இல்லைங்க யாருமே.
சாப்பிட்டீங்களா?
மற்றவங்களுக்காக வாழ்ந்து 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 கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க.
அப்புறம்
உங்களுக்காக வாழ்றது இல்லைங்க. புரிஞ்சுக்க, உங்களுக்காக வாழ்றது செல்ஃபிஷ் கிடையாது, செல்ஃப் கேர்.
சார் 6 மணிக்கு தான் வராங்கம்மா வேலூர் பஸ் திருவாரூர்.
நமக்காக வாழ்றது ஒன்றும் கெட்டது கிடையாதுங்க, நல்லதுங்க. பல பேர் என்ன பண்றாங்க, தனக்காக வாழ்ந்தா மற்றவங்கெல்லாம் என்ன சுயநலவாதியா இருக்கிறேன்னு திட்டிடுவாங்களோன்னு பயப்படுறீங்க.
உங்களுக்கு அங்கே ஆத்தூரில் ஆடை
கிடையாது.
இங்கே 4:30 மணிக்கு புது பஸ் ஏ
உங்களுக்காக அப்போ என்ன சொல்றேன் தெரியுங்களா, மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ற நேரத்தை அதிகரியுங்கள். என்ன செய்யலாம் சொல்லட்டுங்களா?
போட்டோமே, திரும்ப போட அடுத்து
முதல்ல ஒரு பேப்பர்ல மனசுக்கு பிடிச்ச மாதிரி விஷயத்தெல்லாம் எழுதுங்க.
ஒரு பேப்பர்ல இதெல்லாம் செஞ்சா மனசுக்கு பிடிக்குமோ லிஸ்ட் போட்டு எழுதுங்க. இங்க பாருங்க, என்ன வேணா எழுதலாம். No censor, nothing, no legal, என்ன வேணா எழுதலாம். ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து இதெல்லாம் செஞ்சா உங்களுக்கு மனசுக்கு பிடிக்குமோ எல்லாம் எழுதுங்க. எழுதியாச்சா? அந்த பேப்பரை வைங்க. ஒரு பேனா எடுத்து எதெல்லாம் செஞ்சா செருப்பால் அடிப்பாங்களோ அடிச்சிருங்க. உடனே சில பேர், சார் எழுதுனது எல்லாமே அடிச்சிட்டேன் சார், அப்படி எழுதியிருக்கீங்க நீங்க. எதெல்லாம் செஞ்சா மற்றவங்க மனம் புண்படுமோ அதெல்லாம் அடிங்க. எதெல்லாம் செய்யறதுக்கு கையில காசு இல்லையோ அதை அடிக்க வேண்டாம், ஃபியூச்சர் பிளான்ல போடுங்க. எதெல்லாம் செஞ்சா யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க, மற்றவங்க மனம் புண்படாது, நமக்கும் முடியும். அதை 5 இருந்தா போதுங்க. இந்த 5 விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சீங்கன்னா நீங்க ஹாப்பியா இருப்பீங்க. கோலம் போடுறது பிடிச்சிருக்கா? நீங்க கோலம் போட்டா எல்லாரும் திட்டவா போறாங்க? இல்ல மற்றவங்க மனம் புண்படுமா? புரிஞ்சுங்களா? பாட்டு பாடுறது பிடிச்சிருக்கா? பாடுங்க, யாரும் இல்லாதப்ப பாடுங்க, நாங்க கேட்க மாட்டோம். புரிஞ்சுங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு பிடித்த விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சா ஹாப்பியாக இருக்கலாம். குழந்தைகள் அப்படித்தான் செய்கிறது, அதை லூசு என்று சொல்கிறோம். குழந்தைகளும் ஞானிகளும் பிடிச்ச விஷயம் திரும்ப திரும்ப செய்வாங்க, நமக்கு லூசுன்னு சொல்லுவோம். அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஒன்று இருக்குமா இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. நீங்க விட்டுட்டு, ஏன் விட்டுட்டீங்கன்னா வேலை இருக்குங்க, குழந்தை படிக்கணுங்க, ஸ்கூலுக்கு போகணுங்க. புரிஞ்சுக்கங்க. பிடிச்ச வேலையை திரும்ப திரும்ப செஞ்சா இது நல்லா செய்யலாங்க, இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம். இதாங்க கான்செப்ட். எனவே மனதுக்கு பிடித்த நேரத்தை அதிகரிக்க வேண்டும். டான்ஸ் ஆடணுமா ஆடுங்க, பாட்டு பாடணுமா பாடுங்க, கோலம் போடுங்க, டிராயிங் வரைங்க. புரிஞ்சுங்களா? உங்களுக்காக சில நேரத்தை ஒதுக்குங்கள். அப்பொழுது நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள், ஹாப்பியாக இருப்பீர்கள். ஓப்பனாக சொல்றேங்க, நம்ம ஊர்ல யாருமே நமக்காக வாழ்றதே இல்லைங்க. அப்படியே பழக்கி விட்டாங்க. சொல்லும் போது என்ன சொல்றாங்க? கஷ்டப்பட்டு படி. நான் கேட்கிறேன், நான் ஏன் கஷ்டப்பட்டு படிக்கணும்? ஜாலியாக படிக்கிறேன், உனக்கு என்ன போ? புரிஞ்சுங்களா? நம்ம சொல்லும் பொழுதே நம்ம எப்படி பழக்கிட்டாங்கன்னா, பாடுபட்டு பணம் சம்பாதி சொல்லுவேன், எப்படியாவது கஷ்டப்பட்டு வீடு கட்டிடுறா. நான் ஜாலியாக வீடு கட்டினா வந்து உள்ள வர மாட்டேங்கிறாங்க இல்லைங்க. புரிஞ்சுங்களா? வேறு முன்னே தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்கங்க. ஜாலியாக சம்பாதிக்கலாம், ஜாலியாக. புரிஞ்சுங்களா? சந்தோஷமா செய்யணும் யாருமே சொன்னதே இல்லைங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு 10th mark எடுத்துடுறா, எடுத்து முடிச்சிடணும். எப்படியாவது கஷ்டப்பட்டு +2 மார்க் எடுத்துடுறா, எப்படியாவது கஷ்டப்பட்டு காலேஜ் முடிச்சிடுறா, எப்படியாவது கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் சொல்ல மாட்டாங்க, நம்ம கஷ்டப்படுவோம்னு தெரியும். அது வரைக்கும் தான் வருவாங்க. அது நீயாச்சும் உன் குடும்பமாச்சும் எங்கிட்டே வரட்டுருவாங்க.
உண்மையிலேங்க நம்மெல்லாம் ஞானியா தாங்க இருந்தோம் குழந்தையா இருக்கும் பொழுது. இப்ப நான் கஷ்டப்பட்டு சொல்லித்தரேன்ல, இது எல்லாமே ஒரு குழந்தைக்கு தெரியுங்க, ஒழுங்காதாங்க இருக்குது. அந்த ஒழுங்கா இருக்கிற குழந்தைய கொண்டு ஸ்கூல்ல சேர்த்துறோம். அங்க தப்பு தப்பா சொல்லித்தராங்க, பேசாத, யூரின் வந்தா போகாத, அப்புறம் தான் போகணும், எதிர்த்து பேசாத அப்படி சொல்லி கொடுத்து ஒரு பாதி கால் வாசி முட்டாளாக்குறாங்க. அப்புறம் காலேஜுக்கு அனுப்புறோம். அங்கே போய் புரியாத பாஷை என்னமோ பேசிட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் புரியல, ஒரு பாதி பைத்தியம் ஆயிடுறோம். அப்புறம் கம்பெனிக்கு வேலைக்கு போனவொடனே எதுக்கு வேலை செய்யறதுன்னு தெரியல, மேனேஜர் கெட்ட கெட்ட வார்த்தையை திட்டுறான். அவன் டைப் அடிக்கும் போதே கெட்ட வார்த்தை போடுறான். மானம் கெட்டு போய் அவன் திட்டெல்லாம் வாங்கி மீட்டிங்கில் உட்காந்து அசிங்க அசிங்கமாக திட்டு வாங்கிட்டு எல்லாம் தொடச்சிட்டு வெளியே வந்து கெத்த வந்து அப்படி சுற்றிட்டு முக்காவாசி பைத்தியமாயிடுறோம். கடைசியாக அந்த கல்யாணத்தை பண்ணி முழு பைத்தியமாக்கி அதுக்கப்புறம் எவனாவது கிளாஸ் நடத்துவானா, மோட்டிவேஷன் ஸ்பீச் எங்கே போகிறது, எந்த சாமியாரை பார்க்கறது, அப்புறம் கோர்ஸ் எங்கே நடக்குதா, ஹாப்பியாக வாழ்றதுக்கு என்ன கோர்ஸ்ன்னு எதுக்கு அலையணும், அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துட்டு போகலாமா இல்லையா? அப்புறம் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு என்ன பண்ண போறோம்னா மீண்டும் குழந்தையாக வாழ போகிறோம். அப்ப நீங்க புரிஞ்சுக்கங்க, குழந்தை ஒழுங்காதான் இருக்கு. நம்ம சிஸ்டம் என்ன பண்ணுது, குழந்தையை முட்டாளாக்குது, பைத்தியமாக்குது. ஹாப்பியா வாழணும்னா மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றது அதிகரிச்சா போதுங்க, யாரை பத்தி கவலைப்பட வேண்டாங்க. புரிஞ்சுக்கங்க. வெறும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா ஹாப்பி மட்டும் இல்லைங்க, தன்னம்பிக்கை, தில்லு, தைரியம், ஞானம், அறிவு, புத்திசாலி எல்லாம் வருங்கிறங்க. நீங்க வேணா பாருங்க, பெரிய பெரிய அரசியல்வாதியெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, நீங்க எல்லாம் காரி துப்புறீங்க, திட்டுறீங்க. அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க தெரியுமா, தனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி 24 ஹவர்ஸ் வாழ்றாங்க. அதனாலதான் எதை பத்தி கவலைப்படவே இல்லை. அதுக்காக அந்த மாதிரி வாழ சொல்லுவாங்களே. புரிஞ்சுக்குங்க, மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றவங்களுக்கு பவர் அதிகமாக இருக்கும். ஆனால் தான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழணுங்கிறதுக்காக மற்றவங்களை கெடுக்க கூடாது, அதான் முக்கியம். ஞானிகள் என்ன பண்ணுவாங்க, தனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்வாங்க, பிறரை துன்புறுத்த மாட்டார்கள். கெட்ட காரியம் பண்றவங்க தன் மனசு பிடிச்சவன் வாழும் பொழுது மற்றவங்க துன்புறுத்துவாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அப்போ கெட்ட காரியம் பண்றவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க இந்த ஊர்ல, இத்தனை பேர்த்தையும் சமாளிச்சு இத்தனை வருஷமா நான் பேசிட்டு இருக்கிறேன்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நான் மனதுக்கு பிடித்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எங்கிட்ட யாரும் பக்கத்துல வர முடியாது. இதுதாங்க விஷயம், ஒண்ணுமே இல்லைங்க. நான் பெரிய வேலையெல்லாம் பண்றது இல்லைங்க, நான் எனக்காக வாழ்றேங்க டைம் கிடைக்கும் போதெல்லாம். ஸோ புரிஞ்சுக்கங்க, எல்லாரும் பிஸி பிஸிங்கிறீங்க, நான் பிஸியா இருக்கிறேங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு நான் ஒத்துக்கவே மாட்டேங்க.
என்னை விட உலகத்தில் ஒரு பிஸியாக இருந்தாலும் காட்டுங்க. நான் எவ்வளோ பிஸி தெரியுங்களா? நான் ஒரு மெயில் வச்சிருக்கிறேன், healerbhaskar@gmail.com. Mail பண்ணி பாருங்களேன், ஒரு நாளைக்கு 100 முதல் 300 மெயில் வருதுங்க. நான் தான் பதில் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு 50 பேர்த்துக்கு நானே அவுட் கோயிங் பண்ணி பேசி ஆலோசனை கொடுக்குறேன் ஃப்ரீயா. என் ஃப்ரெண்டுக்கு எல்லாத்துக்கூடையும் மாதம் மாதம் டூர் போயிடுவேன். ஃபேமிலியும் பார்த்துக்கிறேன். ஆஃபீஸில் 50 பேர் வேலை செய்கிறாங்க, எல்லாத்தையும் கவனிக்கிறேன். காரு டிரைவர் கிடையாது, செல்ஃப் டிரைவிங்கு. எல்லா ஊரில் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போகிறேன். புதுசாக வர எல்லா படத்தையும் பார்த்துருவேன். எல்லாம் பண்ணிட்டு நானே சும்மா தான் இருக்கேன் சில நேரங்களில். ஏன்னா நீங்கெல்லாம் வெட்டி வேலை அதிகம் பண்ணுறதுனால டைம் இல்லை. நான் சீரியல்லாம் பார்க்கறது இல்லை. அடுத்தவங்களை பற்றி உட்காந்து கோல் மூட்டிட்டு வேலையில என்ன புரிஞ்சுங்களா? நம்ம பல பேர் என்ன பண்ணுறோம்னா டைம் மேனேஜ் பண்ண தெரியலிங்க. அதாங்க வியாதி. ஹாப்பி வேணும்னா டைம் மேனேஜ் பண்ண தெரியணும். ஜெர்மனில் டைம் மேனேஜ்மெண்ட் சூப்பராக இருக்குங்க. ஒருத்தர் வாக்கிங் போயிட்டு இருக்காரு ஞாயிற்றுக்கிழமை, எந்த வேலை வெட்டியும் கிடையாது, வாக்கிங் போயிட்டு இருக்காரு. இதில் ஒரு ஃப்ரெண்டை பார்க்குறாரு. டேய் மச்சான், நம்ம ஸ்கூல்ல 30 வருஷம் முன்னால் ஸ்கூல்ல படிச்ச முன்னாடி ஸ்கூல் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு. நம்ம ஊர்ல என்ன பண்ணுவோம், வாக்கிங் போறோம் நாம அப்படி நிறுத்திட்டு வாடா மச்சான் போய் பேக்கரியில் உட்காந்து ஒரு முட்டை பப்ஸ் வாங்கி சாப்பிட்டு உட்காந்து, அப்புறம் கரெக்டா முட்டை பப்ஸ் வாங்கிட்டு ஒரு டீயை வாங்கிட்டு சாப்பிட்டு உட்காந்து பேசிட்டு இருப்போமா இல்லையா? ஜெர்மன்ல அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. 25 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு ஃப்ரெண்டை பார்த்தா கூட ஹாய் ஹலோ, உன்னை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு, ஓகே ஃபோன் நம்பர் கூட பிஸியாக இருக்கேன்ட்டு ஃபோன் நம்பர் வாங்கிட்டு அவர் போயிடுவாருங்க. பிஸியாக இருக்கேன்ட்டு வாக்கிங்கை கண்டினியூ பண்ணுவாங்க. இதாங்க இருக்கிற பழக்கம். வாக்கிங் போயிட்டு அன்னைக்கு வீட்டில் எந்த வேலையும் இல்லைங்க, சும்மா உட்காந்துட்டு அப்புறம் சாயந்தரமாக ஃபோன் பண்ணி உன்னை இன்னைக்கு நான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம், ஓகே நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த வாரம் 7ஆம் தேதி ஒரு சனிக்கிழமை 4 மணிக்கு மீட் பண்ணலாமான்னு டைம் ஃபிக்ஸ் பண்ணி தாங்க மீட் பண்ணுவாங்க. நம்ம டைம் நம்ம கண்ட்ரோல்லே இல்லைங்க. அப்போ தான் சினிமா.